எல்லோருக்கும் வணக்கம். 21 அக்டோபர் 2025 தீபாவளி திருநாள் இனிதே கொண்டாட உள்ளோம். இந்த தீபாவளி திருநாளில் நமக்கு செல்வம் எப்படி வரும் என்ற முக்கிய அம்சங்களை பார்ப்போம். கடைசி வரை பாருங்கள். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். தீபாவளி என்பது நம் ஆன்மாவை ஒளிமயமாக்கும் இனிய நன்னாள். இந்த தீப ஒளி நம் மனதை தூய்மைப்படுத்தி இருளை நீக்கி அருள் ஒளியை கிடைக்கச் செய்யும் நாள் நண்பர்களே. நரகாசுரன் என்னும் அசுரனை ஸ்ரீ கிருஷ்ணரின் மனைவியான சத்யபாமா வதம் செய்த நாள் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ராமன் ராவணனை வென்று அயோத்திக்கு திரும்பும்போது அந்த நன்னாளை மக்கள் அனைவரும் விளக்குகள் ஏற்றி கொண்டாடினார்கள். இதையும் நாம் தீபாவளியாக கொண்டாட முக்கிய காரணமாகிறது நண்பர்களே. பார்வதி தேவி சிவபெருமானின் உடலில் ஒரு பாதியை பெறுவதற்காக 21 நாள் கேதார கௌரி விரதம் முடிவடைந்த நாளை தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது நண்பர்களே. இந்த நரகாசுரன் என்பவன் யார்? பொறாமை, கோபம், ஆணவம், சுயநலம், தீய எண்ணங்கள், நான் என்ற அகங்காரம், இது போன்ற எண்ணங்களை நாம் நரகாசுரன் என்றும், ஞானம் மற்றும் விழிப்புணர்வு என்னும் ஒளியை கொண்டு அளிப்பதுதான் தீபாவளியின் உண்மையான நோக்கம் நண்பர்களே. மேலும் விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவது செல்வத்தை மட்டுமல்லாது மன அமைதி, அன்பு, திருப்தி, நல்ல எண்ணம் ஆகியவை நம் உள்ளத்தில் செல்வங்களாகும் நண்பர்களே. இந்த குணங்கள் நம் வாழ்க்கையின் ஒளிமயமாக்குகின்றது. அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பு எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளிப்பது கங்கா ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினம் பிரபஞ்சத்தின் சக்தி நம் பூமியில் உள்ள நீரை புனிதமாக்கி நமக்கு வழங்குகிறது. ஆதலால் நம் பாவங்களை நீக்கி புத்துணர்ச்சி பெறச் செய்யவும் நண்பர்களே. முக்கியமாக புதிய ஆடைகளை அணிந்து இறைவனை வழிபடுவது, பெற்றோர்களின் காலில் விழுந்து அவர்கள் கையால் ஆசி பெறுவது, இதுவே நம் வாழ்க்கையின் எல்லா வகையிலும் வெற்றியை தேடித்தரும்.
நாம் விரதமிருந்து மகாலட்சுமியை வணங்கும் போது சிறு பணம், சிறு ஆபரணம் இதை படத்தின் முன் வைத்து அந்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி முழு மனதோடு வணங்கினால் எல்லா செல்வமும் நமக்கு கிடைக்கும். அது எப்படி என்று யோசிப்பீர்கள். அன்றைய தினம் பிரபஞ்சத்தில் உங்கள் எண்ணங்கள் பதிவாகி வாழ்நாள் முழுவதும் அருள் என்ற செல்வத்தை கொடுக்கும். அருள் கிடைத்தால் எப்படி பணம் வரும், செல்வம் சேரும் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். இதோ நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்த பணம் தானாக உங்களிடம் வந்தடையும். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலை எதிர்பாராமல் உங்களுக்கு வேலையில் சேரும்படி அழைப்பு வரும். நீங்கள் செய்யும் தொழிலில் எதிர்ப்பு, இடையூறுகள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் குறைந்து திடீரென்று தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நம் முன்னோர்களின் ஆசி மட்டுமல்ல, சொத்து, பணம் உங்களுக்கு வரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் திடீரென்று ஊதிய உயர்வு ஏற்படும். பல நாட்களாக உங்களை வாட்டிக்கொண்டு இருக்கும் நோய் திடீரென காணாமல் போகும். நண்பர்களே, அருள் என்ற செல்வம் இருந்தால் எதிர்பாராத பதவி கிடைக்கும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். நண்பர்களே, மனம் தூய்மை அடைந்து ஆனந்தத்தை கொண்டாடும் வகையில் இனிப்பான பலகாரங்களை இறைவனுக்கு படைத்து வணங்கி நாம் மட்டுமல்ல அனைவரும் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நம்முடைய நட்பை வெளிக்காட்டவும் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்கிற பரந்த மனப்பான்மையின் வெளிப்பாடாக இது கருதப்படுவது. நண்பர்களே, உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். நன்றி.